சாகும்போது அனைவரும் சாம்பலாய்தான் ஆகின்றோம். வாழும்போது சாதியை எரிச்சி சந்தோஷமாய் வாழ்வோம். சாதி ஒழிப்பு தலைவர்கள் எல்லாம் சமூக ஒற்றுமைக்கு பாடுபட்டார்கள். மனித சாதியொன்றே உயர்ந்தது என்று இந்த மண்ணை விட்டு உயிர் பிரிந்தார்கள். உயிர் இருக்கும் வரைதானே உடம்பு, உயிர் பிரிந்தால் நாம் எல்லாம் பிணம்தானே. பிணமாய் போகும் உயிரிற்கு சாதி என்ற சாயம் எதற்கு? பிணமாய் போகும் உயிரிற்கு சாதி என்ற சாயம் எதற்கு? சாதிக்காக கத்தி குத்து சண்டை போடுகின்றோமே. குத்தும் கத்திக்கு சாதி உண்டா? சிந்தும் ரத்தத்திற்கு தான் நிறம் வேறுண்டா? வழி கூட பொதுதானே. உயிரை கொன்று குவித்த கொரோனா கூட சாதி பார்த்தா உயிரை கொன்றது இல்லை. உயிர் நிரந்தரம் அற்றது என்பதை தானே சொல்கின்றது. எனவே மதத்தால் வேறுபடுவோம், மனதால் ஒன்றுபடுவோம். இனத்தால் வேறுபடுவோம், இதயத்தால் ஒன்றுபடுவோம். கடவுளால் வேறுபடுவோம், காலத்தால் ஒன்றுபடுவோம். சாதி மத பேதமின்றி சமத்துவமாய் வாழ்வோம். சாதி மத பேதமின்றி சமத்துவமாய் வாழ்வோம்.